بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலகத்தில் எண்ணற்ற உயிரினங்களை படைத்திருந்தாலும் அந்த உயிரினங்களிலேயே மிகவும் உயர்ந்ததாக சிறந்ததாக மனித சமுதாயத்தை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறார். மற்ற உயிரினங்களை விடவும் மனிதன் பகுத்தறிவு என்ற ஒரு சிறந்த ஒரு ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருப்பதின் காரணத்தினால் அவனுடைய அனைத்து செயல்களிலேயும் அவன் சிறந்தவனாக விளங்குவதற்குரிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். ஆனால் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான அழகான இந்த வாய்ப்பினை பகுத்தறிவாதிகளாக இருக்கக்கூடிய பலர் பயன்படுத்துவதில்லை. தன்னுடைய அறிவை பயன்படுத்தி மார்க்க விஷயங்களாகட்டும் அல்லது உலக விஷயங்களாகட்டும் அதிலே தெளிவான ஒரு முடிவையும் நல்ல ஒரு வசதி வாய்ப்பினையும் அவர்களால் பெற முடியும் என்றாலும் பலர் தன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்தாதவர்களாக, தன்னுடைய புத்தியை பயன்படுத்தாதவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று இறைவன் கொடுத்த அந்த பகுத்தறிவை பயன்படுத்தாதவர்களுக்கு ஏராளமான அறிவுரைகளை நமக்கு கூறியிருக்கிறார்கள். அல்ல சஹீஹுல் புகாரியில் ஒரு செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், லா யுல்தகுல் முஃமினு பி ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தை. ஒரு மூமின் ஒரே பொந்தில் இரண்டு தடவை கொட்டப்பட மாட்டான். ஒரு இடத்திலே நீங்கள் போகும் பொழுது ஒரு பொந்து இருக்கிறது, அதிலே தெரியாமல் கையை விட்டு விடுகிறீர்கள், அங்கே பாம்பு உங்களை கொத்திவிட்டது என்று சொன்னால் திரும்ப இரண்டாவது தடவை இதை போன்ற ஒரு இடத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் உஷாராகி, ஆகா இதை முன்னால் ஒரு தடவை நாம் பாம்பினால் தீண்டி இருக்கு தீண்டப்பட்டிருக்கிறோம், திரும்பவும் ஆகிவிடக் கூடாது என்று எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு தடவை ஏமாந்தவன் திரும்பவும் ஏமாறக்கூடிய நிலையில் ஒரு மூமின் இருக்கக்கூடாது. இறைவனை நம்பியவன், இறைவன் மீது நம்பிக்கை வைத்தவன் ஏமாளியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மூமின்களுக்காக அழகாக சொல்லியிருக்கிறார்கள்.
அதனால் நம்முடைய தொழிலாகட்டும் அல்லது எந்த விஷயம் மார்க்க விஷயமாகட்டும் ஒரு தடவை நாம் ஏமாந்து விட்டால் நம்முடைய பகுத்தறிவை, நம்முடைய அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த புத்தியை பயன்படுத்தி திரும்பவும் அந்த தவறுக்கு போய்விடக்கூடாது. ஆனால் நீங்க நிறைய பேர்கள் பார்க்கலாம், வியாபாரம் செய்ய போகிறேன்னு உள்ள போவார், அதை பற்றி ஒண்ணுமே தெரியாது. இருக்கிற பணங்களை கொண்டு வந்து ஒரு கடையை திறந்து வைப்பார், பெரிய நஷ்டமாகும். அடுத்து என்ன செய்வாரு? அடுத்து பொண்டாட்டினுடைய நகையை பூரா வாங்கி வித்து அல்லது அடகு வைத்து திரும்ப கடையை வைக்குவார், அதுலயும் நஷ்டம் வரும். அப்புறம் அதுவும் பத்தாது என்று சொல்லி இருக்கிற வீட்டையும் வித்து விட்டு திரும்பவும் கடையை வைப்பார், திரும்பவும் என்ன செய்யும், நஷ்டத்தில் வந்து கடைசியில் வாடகை வீட்டிலே போய் இருந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒன்று, இரண்டு, மூன்று என்று ஒரு தடவை நமக்கு இந்த துறை சரிவரவில்லை என்று சொன்னால் வேறு துறைக்கு போயிருக்க வேண்டும். ஒரு தடவை நாம் தவறிலே மாட்டிவிட்டோம் என்று சொன்னால் அந்த தவறுக்கு என்ன காரணம் என்பதை விளங்கி அதை சரி செய்யக்கூடிய முயற்சிக்கு போக வேண்டும். இவன் முஃமின். ஒரு தடவை பட்டு திரும்ப திரும்பவும் அதே தவறை ஒருவன் செய்வான் என்று சொன்னால் அவன் பகுத்தறிவாதி அல்ல, மூமின் அல்ல என்பதின் காரணத்தினால் ஒரே பொந்துல ரெண்டு தடவை கொட்டுப்பட மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த நபித்தோழர்கள் அவங்க தொழிலை எப்படி செய்திருக்கிறார்கள்? உருவத்து இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சஹீஹுல் புகாரியில் இடம்பெறும் ஒரு செய்தி, அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீனார் பணத்தை கொடுத்து என்ன செய்கிறார்கள், ஒரு ஆட்டை வாங்கி வா என்று சொல்லுகிறார்கள். அவர் போறார், போய் பார்த்து நல்ல விலை குறைவாக எங்கு கிடைக்கும், மொத்தமாக எங்கே விற்பனை செய்யப்படும் என்பதையெல்லாம் கவனித்திருப்பார் போலும். அவர் போன உடனே ஒரு தீனாருக்கு என்ன செய்கிறார், வஸ்தராகு பி ஷாத்தைன், ஒரு தீனாருக்கு ரெண்டு ஆட்டை வாங்கி விடுகிறார். அவர் நல்லா பேசி அங்க இருக்கக்கூடியதை ரெண்டை வாங்கி அதுல வாங்கிட்டு வந்து யாருக்கு ஆடு தேவைன்னு பார்த்து ஒரு தீனாருக்கு ஒரு ஆட்டை வித்து விடுகிறார். ஆயிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் வருகிறார். ஃபஜாஹு பி தீனாரின் வஷாத்தின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த ஒரு தீனாரையும் கொடுக்கிறார், ஒரு ஆட்டையும் கொடுக்கிறார். எவ்வளவு திறமையாக அவர் போய்விட்டு வந்திருக்கார் பாருங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் பரக்கா, இந்த மாதிரி சமயோசிதமாக சிந்தித்து நடந்த அந்த நபித்தோழருக்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்தார்கள், துவா செய்தார்கள், அருள் வளத்துக்காக துவா செய்தார்கள். அதுல இருந்து லவிஸ்தரா துராப லரபிஹ ஃபீஹி, அங்க நபித்தோழர் சொல்கிறார், அவர் மண்ணை வாங்கினா கூட அல்லாஹ் லாபத்தை கொடுப்பார். இப்ப மண்ணு பயங்கர வேலை, அதுதான் ஒரு தொழிலாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா அன்றைய காலத்துல மண்ணெல்லாம் ஒண்ணும் கிடையாது, யாரும் விலைக்கே வாங்க மாட்டாங்க.
ஆனா அவர் மண்ணை வாங்கினா கூட அப்படி விற்பனை ஆக்கிடுவார். அந்த அளவுக்கு திறமைசாலியாக உருவத்து இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கணும் ஒரு மூமின். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவரை பாராட்டுகிறார்கள். அப்போ ஒரு ஆட்டை வாங்கி கொண்டு வா என்று சொல்லும் பொழுது அவர் தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி எங்க விலை குறைவாக இருக்கும், நம்ம ஆட்டை கொடுத்தோம்னு சொன்னா ஒரு ரூபாய்க்கு வாங்கினா பத்து ரூபாய்க்கு விலை வாங்கிட்டு வந்து நிற்பான். அதுவும் வர்ற வழியில பாதியை உடைச்சிட்டு கொண்டு வந்து இருப்பான். நாங்க என்ன செய்யறது, நான் வண்டியில வரும்போது இடிச்சிருச்சு போயிருச்சுன்னு எதையாவது ஒரு காரணம் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்தில் அவர்கள் உருவாக்கிய அந்த நபி தோழர்கள் இந்த மாதிரி விவரம் உள்ளவர்களாக புத்திசாலிகளாக அவர்கள் இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப நம்ம அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவை பயன்படுத்தி வியாபாரமா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அல்லது குடும்ப பிரச்சனைகளா இருக்கட்டும், எதாவா இருந்தாலும் அதை நம்முடைய அறிவை பயன்படுத்தி நல்ல முறையில் அதை கொண்டு செல்வதற்கு, அதை சரி செய்வதற்கு தான் அல்லாஹ் இந்த பகுத்தறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் வைத்தவர்கள் தான். இறைவனுடைய நம்பிக்கையும் வைத்த பிறகு அவர்கள் எப்படி நடந்தால் சிறந்ததாக இருக்கும் என்பதை ஒவ்வொரு கட்டத்திலையும் நிரூபித்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு பேருதவியும் உண்டு. அதே நேரத்தில் தன்னுடைய அறிவையும் பயன்படுத்தி, அல்லாஹ் கொடுத்த அந்த அறிவையும் பயன்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளையும் செஞ்சாங்க. சவுர் குகையில் மூன்று நாட்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தங்கியிருந்தாங்க அபூபக்கர் அவர்களோடு. அப்ப எதிரிகள் என்ன செய்ய வந்ததோட அதோட போயிட்டு நம்ம விட்டுட்டு போனா அல்ஹம்துலில்லாஹ் சனியை தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இல்ல, எதிரிகள் நமக்கு எதிராக என்ன செய்து கொண்டிருக்கிறார், நமக்கு எதிராக என்ன திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அதிலிருந்து எப்படி நாம் தப்பித்து போவது என்பதை எல்லாம் விளங்குவதற்காக ஒரு நபித்தோழரையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்திருந்தார்கள். சஹீஹ் புகாரியில் பார்க்கிறோம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா, அப்துல்லா பின் அபீ பக்கர். அவர் எப்படிப்பட்டவர்னா ரஜுலுன் சாபும் சக்கினும் லத்தினும், ரொம்ப சமயோசிதமான புத்திசாலியான ஒரு இளைஞராக அந்த அப்துல்லா பின் அபூபக்கர் இருந்தார். அவரை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்தார்கள். அவர் என்ன செய்வார்? சஹர் நேரம் வரையிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களோட தான் இருப்பார். இரவு நேரத்திலிருந்து மக்காவிலிருந்து புறப்பட்டு இந்த சவுர் குகைக்கு வந்துருவாரு. சஹருடைய நேரத்துல திரும்ப போயிடுவார். அங்க எதிரிகள் என்ன செய்வதில்லை, இந்த அப்துல்லா பின் அபூபக்கர் இருக்காரு, அவர் நம்மளோட தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு, இவர் வந்து அங்க போனது இல்லைன்னு தெரியாத அளவிற்கு இரவு நேரத்தில் போய் இங்கு என்னவெல்லாம் திட்டம் தீட்டப்படுகிறது, குறைஷிகள் என்னென்னவெல்லாம் சதி திட்டம் தீட்டுகிறார்கள், என்னென்ன வேலைகளை செய்கிறார்கள் என்பதை கவனமாக பார்த்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவரிடத்தில் போய் அவர் வந்து விஷயத்தை எடுத்து சொல்லுவார்.
சாப்பாட்டுக்கு வழி என்ன? அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்தோம்னா மேலிருந்து அல்லாஹ் கொட்டுவானா, அதற்கு வழி ஆமிர் பின் ஃபுஹைரா என்று சொல்லக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடிமை. அவர் அந்த பகுதியில் ஆடு ஆடுகள் எல்லாம் அந்த பகுதியில மேய்த்து கொண்டிருப்பார்கள். இவர் மேய்க்கிற மாதிரி மேய்த்து கொண்டு இரவு நேரம் வருகின்ற வந்து பாலை கொண்டு வந்து கொடுப்பார். யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத அடிப்படையில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அழகான களத்தை அமைத்தார்கள். அதனால்தான் அந்த மூன்று நாட்கள் இருந்து யாருடைய இதற்கும் கண்ணிலும் படாமலும் அற்புதமான முறையில் அவர்கள் தப்பித்து போக முடிந்தது. அப்ப எந்த ஒரு நிலை இருந்தாலும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகளை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பத்ரு போர்க்களம் ரொம்ப டென்ஷனான நெருக்கடியான ஒரு நிலை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். இரவெல்லாம் அழுதழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். ஆனா துவா செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எத்தனை முன்னேற்பாடுகளை செய்திருந்தார்கள்? அல்லாஹ்விடத்தில் கேட்டதுடன் கவனிக்கிறார்கள், எதிரிகள் எவ்வளவு பேர் இருக்கலாம், அவனை எப்படி நாம் தாக்குவது, அதுக்கு என்ன வியூகம் அமைப்பது, அவன் எவ்வளவு பேர் இருக்கிறான்னு தெரியணுமே. எதிரிகளை போய் நேரா போய் சந்திக்கிற நேரத்துல அவன் ஒரு லட்சம் பேர் இருந்து நம்ம பத்து நூறு பேர் இருந்தால் என்ன செய்ய முடியும்? அப்போ என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எதிரிகள் வந்துட்டாங்கன்ற செய்தி கிடைக்கிறது, எவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காண்டி உளவுக்கு ஆள் அனுப்பினார்கள். ஆளை அனுப்புகின்ற அந்த நேரத்தில் ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்ப பிடித்துட்டு வந்தவர்கிட்ட விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க, ரொம்ப பயங்கரமா இருக்காங்க, ஆட்கள் நிறைய, எவ்வளவு நபர்கள் இருப்பாங்கன்னு சொல்ல மறுத்துட்டான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவன்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்க வேணாம், வேறு விதமாக கேட்போன்னு தன்னுடைய சமயோசிதமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கிறார்கள். சரி, அதெல்லாம் நீ ஒன்னும் சொல்ல வேணாம், அங்க சாப்பாட்டுக்காக எத்தனை ஒட்டகம் அறுக்கப்படுகிறது? அஷ்ரன் குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் பத்து ஒட்டகங்கள் அறுக்கப்படுகிறது அப்படின்னா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கௌமு அல்ஃபுன், அப்ப அங்க இருக்கிறது ஆயிரம் பேர் இருக்கிறான். ஒரு ஆளு ஒரு நூறு, ஒரு ஒட்டகம் நூறு பேருக்கு சாப்பாடு. அப்ப அதை கணக்கு பண்ணா பத்துன்னு சொன்னா ஆயிரம் பேர் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள் என்று கரெக்டாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கணித்தாங்க. அதே மாதிரி ஆயிரம் பேர்கள் அங்கே இருந்தார் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நாம் பார்க்க முடிகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகள் எவ்வளவு இருக்கிறார்கள், அதை எப்படி நம்ம கணிப்பது, எந்த அடிப்படையில் முன்னோக்குவது என்பதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்த அவர்கள் ஒவ்வொன்றையும் சிந்தித்து செயல்பட்டிருக்கிறார்கள். அதனால ஒரு தொழிலில் இறங்குகின்ற பொழுது இந்த இடத்துல கடையை வைத்தால் வியாபாரம் நடக்குமா, மக்கள் வருவார்களா, இந்த பொருள்களை வாங்குவார்களா, இந்த விலை சரியாக இருக்குமா என்பதையெல்லாம் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இறங்கினோம் என்று சொன்னால் வியாபாரத்தில் அல்லாஹ் லாபத்தை தருவார். ஏதோ பணம் இருக்குது, எங்கேயோ ஒரு இடம் கிடைச்சிச்சு கடையை வச்சோம் போனோம்னா நஷ்டத்துக்கு தான் உள்ளாகும். ஆனா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த மாதிரி தகுதியான ஒரு நிலையை நபி தோழர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தாங்க, அவங்க செயல்படுத்தியிருந்தாங்க. கொஞ்சம் தவறி விடுவோமானால், நம்முடைய அறிவை கொஞ்சம் பயன்படுத்த நம்ம இல்லாமல் போனோமானால் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துக்கு கூட நாம் ஆளாகுவோம். அந்த மாதிரி சில நபி தோழர்கள் செய்த சில தவறுகள், தன்னுடைய அறிவை பயன்படுத்த கொஞ்சம் மறந்த காரணத்தினால் தன்னுடைய உயிரையே இழந்திருக்கிறாங்க. ஆசிம் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சம்பவமாக சஹீஹ் புகாரில் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஒரு அவர்கள் தலைமையில ஒரு பத்து பேர்களை உளவு செய்திக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போனாங்க. போன உடனே எதிரிகளுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் நம்மளை உளவு பார்க்க வருது. அப்ப அவங்க நூத்துக்கு மேற்பட்ட அம்பை கொள்ளக்கூடிய பெரிய வீரர்களோடு போறான். அவன் கொஞ்சம் நல்ல விவரமானவனா இருந்தான். அவங்களும் இதுல போர் செய்வதில் தந்திரத்துல நிறைய தெரிந்தவராக இருந்தனால வரும்போது அங்கே கண்டுபிடிக்கிறான், யாராவது வந்திருக்காங்களா. பார்த்தா சா ஒரு இடத்தில் உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிட்டதனுடைய அடையாளம் தெரிகிறது. நம்ம சாப்பிட்டோம்னா தட்டை எடுத்து வச்சிருப்போம், தண்ணி கிளாஸ் கிடக்கும், சாப்பாடு சிந்தி கிடக்கும், ஒரு இடத்துல சாப்பிட. அதே மாதிரி அங்கேயும் சாப்பிட்டதனுடைய அடையாளம். அப்ப அதுல பார்த்தா பேரித்தங்கொட்டை. உடனே டக்குன்னு பிடிக்கிறான் ஒரு ஆள், இது என்ன தமிழ் எஸ்ரிப், எஸ்ரிபினுடைய பேரித்தம்பளம். எஸ்ரிப்னா மதீனா, மதீனாவுடைய பேரித்தம்பளத்தினுடைய கொட்டையின் அளவு ஒரு அளவாகவும், மக்காவுல அது ரொம்ப சின்னதா இருக்கும், மதீனாவுல உள்ளது. மக்காவுல கொஞ்சம் பெருசா இருக்கும். ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த அதனுடைய அளவை கரெக்டா கணிச்சு வச்சிருக்கான். அப்ப அதை பார்த்துட்டு சொல்லிவிட்டா இது நம்ம ஆளுக்கு வந்ததல்ல, மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கால் தடங்களையே அப்படியே பின்தொடர்ந்து போய் ஆசிமின் சாபித்தில் அன்சாரி ரலியல்லாஹு அவர்களுடைய பத்து பேர் கொண்ட குழுவை பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு நாங்க உங்களை ஒன்னும் செய்ய மாட்டோம், எங்கள்கிட்ட வந்துருங்க, உங்களுக்கு அடைக்கலம் தருகிறோம் என்று சொல்லி ஏமாற்றி அதுலதான் குபைப் ரலியல்லாஹு போன்றவர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். இந்த சம்பவம் எதற்கு நாம் சுட்டிக்காட்டினா, கொஞ்சம் நம்ம சமயோசிதமாக சாப்பாடு எந்த ஒரு தடயத்தையும் ஒரு இடத்தில் விட்டு போகக்கூடாது. அப்படி விட்டு போகின்ற நேரத்தில் அந்த எதிரிகளினால் நாம் என்ன செய்வோம், பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதன் காரணத்தினால் அதை கவனிக்க அவர்கள் தவறியதினால் அந்த பத்து நபி தோழர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய அந்த பகுத்தறிவை எல்லா இடங்களிலேயும் கவனமாக நாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நாம் வெற்றியும் அடையலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு நபி தோழர் ஹுதைபியா உடன்படிக்கையில் நடந்த ஒரு சம்பவம் சஹீஹ் புகாரியில் இடம்பெறுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கையில என்ன ஒரு ஒப்பந்தம் போடுகிறார்கள் என்று சொன்னால், யாராவது மக்காவில் இருந்து இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று சொன்னால் திரும்ப உங்களிடத்தில் ஒப்படைத்து விடுவோம். இது ஒரு ஒப்பந்தத்தின் முக்கியமான ஒரு விதி. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் மக்கா மதீனாவுக்கு மக்காவிலிருந்து வர்றாங்களோ திரும்ப ஒப்படைச்சாங்க. அப்ப அபூ பசீர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒப்படைக்கப்படுறாங்க, வந்துடுறாங்க இஸ்லாத்துக்கு. பின்னாடியே ஆள் அனுப்பிட்டான், இந்த ஒப்பந்தப்படி திருப்பி கொடுத்துருங்க. இப்போ உடனே என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் அபூ பசீரை அந்த வந்த ரெண்டு பேர்கள்ட்ட ஒப்படைத்து போயிருங்க, இது நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கணும். அவர் போய்கொண்டே இருக்கும் பொழுது அவர் தந்திரமாக யோசிக்கிறார். அபூ பசீர் இந்த ரெண்டு பேர்களையும் பார்த்து, அவன் ஒரு வாள் வச்சிருக்கான் பல பல பலன்னு, வல்லாஹி இன்னஹாதா ஜய்யித் இந்த வாள் இருக்க ரொம்ப அற்புதமா இருக்குதே, அழகா இருக்குதே அப்படின்னு அபூ பசீர் அந்த எதிரிட்ட சொல்றாங்க. ஆமாமா அஜல் வல்லாஹி இன்னஹு ஜய்யித், உண்மையிலேயே இது கண்டிப்பா ரொம்ப சூப்பரானதுதான், இதை வைத்துக்கொண்டு என்னென்னலாம் நான் செய்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே அருணி அந்துரையிலே கொஞ்சம் காட்டுங்களேன், நான் பாக்குறேனே உன்கிட்ட உள்ளதை எவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படின்ன உடனே சில ஆளுக்கு உற்சாக மடையர்கள் இருப்பார்களா இல்லையா, கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டோம்னா வேலை வாங்கலாம், புகழ்ந்துட்டோம்னா என்ன வேணாலும் சாதிக்கலாம். அப்படி சில ஆளு இருக்கிறான், சும்மா சொன்னா வேலை செய்ய மாட்டான். நீங்க செய்யலண்டா நடக்காது, நீ வச்சா தாப்பா கரெக்டா இருக்கும், வேற ஒரு பயிலும் உருப்படி கிடையாது, நீ தான் எல்லாத்தையும் செய்வேன்னு சொல்லுங்க, போய் எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் செஞ்சிருவான். ஏப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு போண்டா, அதான் போக முடியாதுன்னு. அப்ப அவளை கொஞ்சம் கூல் பண்ணி கொஞ்சம் உசுப்பேத்தி விடணுமா இல்லையா? அதே மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கே அப்படின்ற உடனே வாழை, ஆஹா நம்மள ரொம்ப புகழுகிறான் பையன் அப்படின்னு வாழை கொடுத்தாங்களே, லரபு ஹத்தா பரத பிடிச்சி ஒரே சது இறங்கிட்டார். அதோட அவன் ஒருத்தான் பக்கத்துல உள்ள ஐயோ நம்மளே முட மாட்டான்னு வேகமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி மக்தூல் நானும் கொல்லப்பட போறேன் பின்னாடி விரட்டிட்டு வரா இந்த அபு பசீர் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக போய் அவரிடத்துல போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைக்கலம் பண்ணுவோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டினாங்க, என்னடா இந்த ஆளு மிசர ஹரபின், நம்ம எந்த போர்க்களமும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டா இந்த இதனுடைய போரினுடைய தீயை இவர் மூட்டி விடுவார் போலும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அபூ பசீருக்கு விளங்கிருச்சு, ஆஹா திரும்பவும் ரசூலுல்லாஹ் அங்க ஒப்படைக்க போறாங்க போல இருக்கு, டக்குன்னு அவர் எஸ்கேப் ஆகி போயிட்டார். அது பெரிய நீண்ட ஒரு சம்பவம். இது போர்க்களங்களில் இருக்கக்கூடிய தந்திரம். ஒரு எதிரி இடத்தில் இருந்து எப்படி நாம் தப்பிப்பது, அந்த எதிரி இடத்தில் இருந்து தப்பிப்பதற்குரிய வழிகள் என்ன என்பதையெல்லாம் அங்கிருந்த அந்த நபி தோழர்கள் நன்றாக வழங்கியது. கொலை செய்வது என்பது எதிரிகளைத்தான் செய்கிறாங்க, மற்றவங்களை செஞ்சது இல்லை. இந்த மாதிரி விவரமாக நடந்து கொண்ட பல நபி தோழர்களையும் நாம் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப காலகட்டங்களில் கேட்ட கேள்விகளுக்கு சொன்ன பதில்கள், அவர்கள் நடந்து கொண்ட முறைகள் எல்லாம் எவ்வளவு சமயோசிதமாக நடந்திருக்கிறார் என்பது மெய்சிலிருக்க வைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையும் அவருடைய ஒவ்வொருவருடைய நாடி துடிப்பையும் என்ன செஞ்சிருக்காங்க, விளங்கி வைத்திருந்தாங்க. தன்னுடைய மனைவி, தான் மனைவி எப்படிப்பட்டவள் என்பதற்கு பாதி பேருக்கு என்னன்னே தெரியாது. எப்ப அவ கத்துவா, எப்போ அவன் திட்டுவா, என்னன்னே நமக்கு ஒண்ணும் விளங்கவே மாட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்லுவான். ஐயோ என்ன செய்ய போறாளோ ஏன் செய்ய போறான்னா சந்தோஷமா இருப்பா, திடீர்னு நல்லா இருப்பான்னு நினைச்சா பத்திரக்காளி மாதிரி ஆடுறான்னு சொல்லுவான். ஆனா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒன்னு ரெண்டு மூணு நாளா பதினோருக்கும் மேற்பட்ட மனைவிமார்களை திருமணம் முடித்து நல்லா தான் இருந்தாங்க. ஆனா ஒன்ன வச்சுக்கிட்டு நம்மளால மேய்க்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா விளங்கியிருப்பாங்க. அவங்க ரசூலுல்லாஹி சொன்ன செய்தி புகாரியில் இடம் வருகிறது.
ஆயிஷா நாயகி அவங்களுடைய கோபம் எப்போது வரும், எப்போ கோபம் வராது, எல்லாம் எனக்கு நல்லா தெரியும் தான். எப்போ தெரியும்? ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, நமக்கு நம்ம அப்படி வந்து கோபத்தை காட்டுற மாதிரி ஒன்றும் நடக்கலையே, ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்க கோபமா இருக்கிறாங்களா சந்தோஷமா இருக்காங்களா. என்ன, ரசூலுல்லாஹ் மேல அன்பாக இருந்தா முகமதுடைய இறைவன் மீது சத்தியமாக சொல்வது, கோபமா இருந்தா என்ன செய்யுது, ibraheem நபியினுடைய இறைவன் மீது சத்தியமாக சொல்வது. ரெண்டுமே யாரு? ரெண்டுமே அல்லாஹ் தான். ibraheem நபியுடைய இறைவனும் அல்லாஹ் தான், முகமதுடைய இறைவனும் அல்லாஹ் தான். கோபம் வரும்போது அந்த கோபத்தை எப்படி காட்டுவார்கள்? ibraheem நபியுடைய இறைவன் மீது சத்தியமாக சொல்லும் போது என்னமோ ஆயிஷாக்கு ஏதோ ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் அதுக்கு சமயோசிதமாக அந்த மாதிரி அவர்களுக்கு எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்வது அப்படி நடந்து கொள்வார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் பார்க்கும்போது கரெக்டா கண்டுபிடித்து அதுல ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுக்கள் எதிலையும் பொய்யோ அவர்களை ஏமாற்றுவதோ எதுவுமே இருந்ததில்லை. அழகா கரெக்டா சொல்லுவாங்க. ஒரு தடவை கூட ஒரு தோழர் வந்து கேட்பார், திருமதி அபூதாவுதில் நாம் பார்க்கிறோம், எனக்கு வந்து பயணம் செய்வதற்கு ஒரு ஒட்டகத்தை தாருங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அனா அஹமிலு அலா வலதின் நாக்கா, ஒரு ஒட்டக குட்டியை உன்னை ஏற்றி விடுறேன். அப்போ அவருக்கு மாசனோபி வலதி நாக்கா, ஒட்டக குட்டியை வச்சு நான் எப்படி பயணம் செய்வது, அதை வச்சு என்ன செய்ய? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் தலிது இல்லன்னு, எந்த ஒரு ஒட்டகமாக இருந்தாலும் அது குட்டியை தானே ஈன்றெடுக்கிறது. நீ பெரிய ஒட்டகம்னு வச்சுக்க, அதனுடைய தாய்க்கு அது குட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒட்டகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அந்த கொடுத்த வார்த்தைகளில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யை சொல்லாமல் சமயோசிதமான வாசகங்கள். இந்த மாதிரி சில குடும்பம் நம்மளுடைய விருந்தாளிகளுடைய வீடுகளுக்கு போவோம். விருந்தாளிகளுடைய வீட்டுல போய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க இருக்கக்கூடிய சில குறைகளும் இருக்கு, நிறைய நல்லா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா அவங்களுடைய குறைகளையும் சுட்டி காட்டணும். எப்படி சுட்டி காட்டுவது? அதை கூட சமயோசிதமாக சிலர்கள் சுட்டி காட்டுவார்கள். ஒரு ஊர்ல வீட்டுல போய் சாப்பிட போயிருக்கிறார், ஜாங்கிரி சிலேபி பிச்சு பார்த்தோம்னா அப்படியே நூல் நூலா வந்திருக்கு. என்ன, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சுட்டது போல இருக்கு. சில பெண்கள் இன்னைக்கு சுட்டாலும் அப்படி இருக்கிற ஆட்கள் இருக்கதான் செய்யறாங்க, அதை பெருசுபடுத்த வேண்டியதில்லை. அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து வந்து என்ன ஜாங்கிரி ஜிலேபிலாம் சாப்பிட்டீங்களா, எப்படி நல்லா இருக்கா? அவர் சொன்னாரு, நல்லா தான் இருக்குது, நான் தான் ஒரு வாரம் லேட்டா வந்துட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு இதுல வந்து வாழைப்பழத்தை கொடுத்துருக்கிறான். இந்த வாழைப்பழத்தை சில ஆளு வாங்கினா அது குழு குழுன்னு இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வருவான், இல்லைன்னா பச்சை காய் வாங்கிட்டு வந்து தருவாங்க. ஓ பச்சை காய் மாதிரி உள்ளதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவரும் சரி விருந்தாளி வந்துட்டாரு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே கேட்டிருக்காங்க, என்ன வாழைப்பழம்லாம் நல்லா இருந்துச்சா, சாப்பிட்டீங்களா? ஆமா எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நான் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டேன் அப்படின்றார். ரெண்டு நாளைக்கு பிறகு வந்தா வாழைப்பழம் கரெக்டா இருந்தது, பச்சைக்காயை கொடுத்திருக்கானே. இப்படி சமயோசிதமாக அவருடைய தவறையும் சுட்டி காட்டுகிறார், அவங்களுடைய மன நோகாமலும் அந்த வாசகத்தை பயன்படுத்து. இதுல அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடியது. சில ஆட்கள் அந்த மாதிரி கோவப்படுவார்களே, ஆனால் இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல உமர் பின் கத்தாப் அவர்கள் ரொம்ப கோபமாக வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்திலே விளையாடுக்கு வந்திருக்கிறார் ஒரு கட்டத்துல. ஏன்னா அவங்களால தாங்க முடியும். உமர் அவர்களால் ஒரு அசத்தியத்திற்கு பணிந்து போவதை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ரொம்ப கோபக்காரர். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தத்துல இந்த வருடம் வந்து நாங்க இதுக்கு வரமாட்டோம், உம்ரா செய்ய வரமாட்டோம், அடுத்த வருஷம் வர்றோம். அதே நேரத்தில் யார் வந்தாலும் திருப்பி வந்து கொண்டு வந்த உடனே உமருக்கு சரியான கோபம். இந்த ஒப்பந்தத்துல ரசூலுல்லாஹ் கையெழுத்து போட்டாச்சு. வேகமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ரசூலுல்லாஹை உசுப்பேத்துறாங்க. நம்ம ஆள் கண்டா கொஞ்சம் முருன்னு ஏறுவான், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இல்லையா, அவர்கள்ட்ட போய் கேட்கிறாங்க, அலஸ்த நபி அல்லாஹி ஹக்கா, நீங்க உண்மையா நபி இல்லையா? ஆமா, நான் உண்மையான நபி தான். லஸ்னா அலஸ்னா அலல் ஹக்கி அதுவுனா அலல் பாத்தில், நம்ம சத்தியத்திலேயும் அவர்கள் அசத்தியத்திலேயும் இருப்பது உண்மையா பொய்யா? ஆமா, நம்ம தான் சத்தியத்துல இருக்கோம், அவங்க அசத்தியத்துல இருக்கு. பலிமனுத்தில் தனியத்தை பிதீனினா, அப்படி இருந்தா நம்ம மார்க்கத்துல எதுக்கு பணிந்து போகணும், ஏன் விட்டு கொடுக்கணும் அவனுக்கு, போவோம் வாங்க அப்படின்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னி ரசூலுல்லாஹ் வலஸ்து ஆசிஹி வஹுவ நாசிரி, நான் அல்லாஹ்வின் தூதர், அவனுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன், அவன் எனக்கு உதவி செய்வான், இறைவனின் கட்டளைப்படி நான் நடந்தேன். அவர் ரொம்ப உசுப்பேத்தினாலும் அமைதியா சொன்னார். என்னடா இது சொல்லி நடக்கலையே அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் அடுத்த கேள்வியை சொன்னா, இன்னா நஅத்தில் பைத், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நீங்கள் சொன்னீர்களே, நம்ம இந்த கஅபத்துல்லாவை சந்திப்போம், நத்தூஃபு பிஹி, அதை தவாஃபு செய்வோம் சொல்லி தானே கூட்டு வந்தீங்க, சொன்ன வாக்குப்படி போவோம் வாங்க. ரசூலுல்லாஹ் வாக்கு மீறினாங்கிறதுக்காண்டி கொண்டு வரல அவர். ரசூலுல்லாவை எப்படியும் கொண்டு இவங்களுக்கு முஷ்ரிக்கீன்களுக்கு கட்டுப்படக்கூடாது, போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொன்னீங்களே அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சமயோசிதமாக அங்கே பதில் சொன்னார்கள், இன்னா நஅத்தீஹில் ஆம், இந்த வருடம் போவேன் என்று ஒன்று சொன்னா அப்படின்னு கேட்டான். போவேன்னு சொன்னது சரிதான், இந்த வருடம் நான் சொன்னா கண்டிப்பாக நாம் போவோம், காபத்துல்லாவை சந்திப்போம், அந்த காபத்துல்லாவை நாம் வலம் வருவோம், கண்டிப்பா அதை செய்வோம், நான் இந்த வருடம் உன்னோட சொல்லலையே அப்படின்னு சொன்ன உடனே அவரால் பதில் சொல்ல முடியும். ரசூலுல்லாவுக்கே உசுப்பேத்தி பார்த்தார், வாசகத்தில் விளையாட பார்த்தார், உமர் பின் கத்தாப் அவர்களால் முடியல. இதே மாதிரி அபூபக்கர்ட்டையும் போனார். அபூபக்கரும் ரொம்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்களோடு ஆரம்ப காலத்தில் இருந்தவர் இல்லையா, ரசூலுல்லாஹ் சொன்ன அதே பதிலே அப்படியே சொல்லிட்டார். அதோட அமைதியாக போனார்கள். அப்ப இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இருந்த அந்த நபி தோழர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகாக பதில் சொன்னதை நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி அவர்கிட்ட பாடம் பயின்ற உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இதே ஹுதைபியா உடன்படிக்கையில எல்லாரும் ரொம்ப பாதிக்கப்பட்டு உமர் மட்டும்தான் கொஞ்சம் வீரமானவன் தான் ரசூல்டா எழுத்து கேட்டாங்க. மற்ற ஆட்கள்லாம் உள்ளத்துக்குள்ள இருந்து யாரும் கேட்க பயப்பட்டாங்க. அப்ப தடை செய்யப்பட்டனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க கொண்டு வந்த பிராணிகள்லாம் அறுத்து பலியிடுங்கன்னாங்க. எல்லாரும் மூணு அப்படியே உட்கார்ந்துட்டு சோகத்திலேயே மூழ்கி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு மாற்றம் செய்வது என்பதல்ல, அவ்வளவு சோகம் அவர்களால் எதுவுமே செய்யல. ரசூலுல்லாஹ்க்கு வருத்தமாக உம்மு சலமா கிட்ட போறாங்க. அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் சொன்ன ஒருத்தரும் எந்திரிக்கிற மாதிரி ஆளே தெரியல, எல்லாம் உட்கார்ந்து அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு ஒன்னும் பார்க்காதீங்க, அவங்களுக்கு அழகா தெரியும் இந்த நபி தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள்ங்கிறத அப்படியே உம்மு சலமா ஆரம்பத்தில் இருந்து கவனித்த காரணத்தினால் அறிவுபூர்வமாக ஒரு அழகான ஒரு பதிலை சொன்னாங்க. ஒண்ணு, நீங்க என்ன அவங்க என்ன குர்பானி கொடுக்கணும் அவ்வளவுதானே, நீங்க வெளியே போங்க, லா துகல்லிமு அஹதன், யார்கிட்டையும் பேசாதீங்க, போய் அருங்க, உங்களை முடி இறக்கக்கூடியவர் கூப்பிட்டு முடிய வெட்டுங்க, அப்புறம் பாருங்கன்னாங்க. ரசூல்லா வெளியே போனாங்க, குர்பானி கொடுத்தாங்க, மொட்டை அடிச்சாங்க. பார்த்தாலுங்க விறுவிறு விறுவிறுன்னு எல்லாரும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே செஞ்ச பிறகு என்ன செய்ய முடியும், அப்படியே எல்லாருமே போய் என்ன செஞ்சு செஞ்சிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்கள் அப்ப இதையெல்லாம் யாருக்கு எந்த மாதிரி சொன்னால் வேலை செய்வார், யாரிடத்தில் எந்த மாதிரி நடந்து கொண்டால் இந்த மாதிரி கோபமா நடந்தா வேலை செய்யற ஒருத்தன் இருப்பான், அன்பா நடந்தா இருப்பான், கொஞ்சம் பணிவா சொன்னால் நடப்பான். இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்தில் இருந்தவர்கள் ஒவ்வொன்றையும் புரிந்திருக்கிறார்கள். எடக்கு மடக்காக பேசுபவன், எடக்கு மடக்காக பேசினாதான் பதில் சொல்றவன், இந்த மாதிரி ஆளா இருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய முன்னோராக இருந்த பகுத்தறிவின் சிகரமாக இருந்த ibraheem அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி பகுத்தறிவாக பதில் சொல்லியிருக்கான்னு பாருங்க. ஒரு மன்னனிடத்துல போய் அவன் கேட்கிறான், உன்னுடைய இறைவன் யாருன்னா யுஹ்யி வ யுமீத், அவன் உயிர் கொடுப்பான் மரணிக்க செய்வான், யாரையும் உயிர் பெற செய்வான், யாரையும் மரணிக்க செய்வான், நான் கூட செய்வேன் அப்படின்னு தான் பண்ணேன். அவன் அவன் செய்யக்கூடியது என்ன, மரண தண்டனையை உள்ளவனை விட்டுட்டான்னா உயிரை கொடுத்துட்டேன்னு அர்த்தம், உயிரோட இருக்கிற விட்டுட்டான்னா சாவடிச்சுட்டேன். அப்போ ibraheem நபி அவர்கள் அதுல போய் எல்லாம் பேசல, என்னுடைய இறைவன் இதை சொல்லவில்லை அதை சொல்லவில்லைன்னு, இவனுக்கு ஒரே அடியை அடிக்கணும், அதோட எந்திரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அழகா ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இன்னல்லாஹ யஅதி விசம்சி மினல் மஷ்ரிக் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப், என்னுடைய இறைவன் சூரியனை கிழக்கு திசையில் உதிக்க செய்கிறார், நீண்ட மேற்கு திசையில ஒதுக்கி பார்க்கலாம். ஃபபுஹித்தல்லதி கஃபர், அதோட என்ன ஆயிட்டான், அதோட முடிஞ்சு போனான், பதில் சொல்ல முடியல. இந்த மாதிரி பேசக்கூடியவனுக்கு இப்படி பதில் சொல்வதுதான் சிறந்தது. அது என்ன, அதிலேயே விவகாரத்தை இழுத்துக் கொண்டே போவான். அப்ப இந்த மாதிரி பகுத்தறிவுடன் அல்லாஹின் தூதர் அவருடைய காலத்துக்கு முன்னாலும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி பதிலளித்ததை பார்க்கிறோம். அதே மாதிரி சனாவுல்லா அமிர்தசரி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் கூட இருந்திருக்கிறார். அவர் கூட இந்த பஞ்சாபில் முன்னால் இருக்கக்கூடிய பஞ்சாப் அமிர்தசரில் பிறந்தவர். அவர் தொடர்பாக ஒரு சம்பவத்தை சொல்வார்கள். இந்த முத்தஷாபிஹாத்தான வசனங்கள் இதை வந்து அறிஞர்களும் விளங்க முடியும் அன்றைய காலத்தில் அவர் சொன்னார். அந்த சொன்ன நேரத்தில் அவர் காபிர்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக முன்னால் ஒரு சம்பவத்துல ஒரு மாற்று மதத்தவரோடு ஒரு ஒப்பந்தம், அதாவது கிறிஸ்தவர்களோடு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கா விவாதிப்பதற்காக. யாரு அந்த கிறிஸ்தவருக்கு இந்த சனாவுல்லா என்பவரினுடைய அறிவு கூர்மையை பற்றி, இவர் ரொம்ப நல்ல அறிவாளியாக சிந்தனையாளராக காதியானிகளை எல்லாம் ஓட ஓட விரட்டியவர், பகுத்தறிவுடன் நல்லா சொன்ன ஒரு சிறந்த ஒரு அறிஞர் அவர். அவரை பத்தி சரியா வழங்காம ஒப்பந்தம் போட்டாரு. பின்னாடி உள்ளவன் சொல்லிட்டான், இருந்து இருந்து அந்த ஆட்ட போய் மாட்டிருக்கே ஐயா, அவ்வளவுதான் செத்த அப்படின்னு இருக்கான். ஐயோ அப்படியா, நம்மளை மாட்டி விட்டுருவானா, சாதாரண ஆளுன்னு நினைச்சோம், என்னென்னமோ சொல்றாங்களே, என்ன செய்யணும், இப்படியே கையை பிணைஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு நினைவு வருகிறது, அந்த நேரத்துல ஒரு ஃபத்வா இப்ப கொடுத்தானே முத்தசாபியாத்துல எல்லா மதரசாவில இருந்து முத்தசாபியாத்தான வசனங்கள் அறிஞர்களாலும் விளங்க முடியும்னு சொன்ன உடனே சனாவுல்லா அமிர்தசரி காபிர்னு ஃபத்வா கொடுத்துட்டான். நம்ம ஆளுக்கு செய்யற வேற வேலை அதான். உடனே இவனை காபிரு அல்லது முஸ்லீமும் இப்படின்னு பத்வா கொடுப்போம், எல்லா இதுலையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே ஆஹா நல்ல ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் வர நேரத்துல வந்து சொன்னாரு, சரிதான் நம்ம எல்லாம் பேசலாம் தான், ஆனா நான் வந்து போட்டது வந்து சனாவுல்லா முஸ்லீம்கிட்ட தான் போட்டேன், உன்னைய காபிர்னு சொல்லிட்டாங்க, அதனால கிடையாது போ போ அப்படின்ட்டான். அப்ப சனாவுல்லா அமிர்தசரி இது போய் நான் முத்தசாபியாத்தான வசனங்கள் எந்த அடிப்படையில் விளங்கும் என்று சொன்னேன், எப்படி விளக்குனேன்னு சொன்னா அது ஒரு ஒரு மாசம் விளக்கிட்டு நிக்கணும். அவரு சொன்னார், அப்படியா, நீ இஸ்லாத்தை பத்தி ஓரளவு தெரிஞ்சவன் தானே, ஒருவர் புதிதாக இஸ்லாத்துக்கு வர என்ன செய்யணும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னா போதும், இந்த நான் சொல்றேன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வா இங்க அப்படின்ட்டார். ஒரு அடியால முடிச்சிட்டார். அப்ப எப்படி இந்த மாதிரி சமயோசிதமாக பதில் சொல்லி மாட்டி அவர்கள் இது பண்ண வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி நம்முடைய மார்க்க விஷயங்களா இருக்கட்டும் அல்லது குடும்ப விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் அல்லாஹ் தனக்கு கொடுத்திருக்கக்கூடியதை கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணோம் என்று சொன்னால் நம்ம பகுத்தறிவை பயன்படுத்தி ஒரு நல்ல முடிவை எடுக்கலாம். அதுக்காகத்தான் அல்லாஹ் தஆலா மற்ற உயிரினங்களை விடவும் சிறந்தவர்களை நம்ம ஆளாக்கி இருக்கிறான். எனவே இந்த காலகட்டங்கள்ல அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த பகுத்தறிவை பயன்படுத்தி அவனுடைய ஆற்றல்களையும் அவனுடைய சட்டங்களையும் விளங்கி அதை செயல்படுத்துவதற்குரிய வாய்ப்பை எல்லாம் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. வாஹிர் தஅவானா.
الله أكبر الله أكبر.